விற்கிற வேலை நக்கிற வேலை தப்பா நினைக்காதீங்க.
நீ வேற சொல்லுத திருப்பியும்.
ஒரு குவார்டர் பாட்டில் வாங்குறேன், சைடிஷுக்கு துட்டு இல்லை. ஒரு ஊறுகாய் பாக்கெட் வாங்கினா அது என்ன பண்ற?
ஒரே ஒரு ஊருக்கா பாக்கிட்டு எனது தாயதை கொண்டவன்
அந்த ஒட்டச்சிறுவன கோமான தாண்டி அந்த முருகன்
முருக பெருமானுக்காக பயந்து கொண்டு இந்த
பயந்து கொண்டு வாழ்ந்து வருகிறேன். அவனை அழிப்பதற்கு இதுவரை
ஒரு மார்க்கு கிடைக்கவில்லையே.
ஐயா
என்ன பண்றா?
வீர மகேந்திராபுரிய ஆண்டு வருபவர் சூரபத்மன், சிங்கமுகன், வானுகோபன் என்று சொல்லக்கூடிய அசுரர்கள் எல்லாம் தாய் கொடுத்த சக்தி வேலை வைத்து
தன்னை அழித்து விட்டான் அவன்.
ம்,
சூர சம்மாரம் முடித்திருக்கிறார். வேலுக்காக பயந்து கொண்டு ஆழி என்ற சமுத்திரத்திலே பதுங்கிக் கொண்டிருக்கிறோம்.
வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
அதற்கு இணையானது யாரும்?
நமோ நாராயண நாராயண
ஐயா,
வீடகணக்கு இருக்கிறதே, யாரது?
இந்த டைம்ல எவனோ நாராயணா நாராயணான்னு சொல்றான்.
நல்லவனாக இருந்தான்.
கோட்டைக்குள் விட வேண்டும், அடித்து துரத்த வேண்டும்.
தீயவன் இருந்தால் காவலில் ஜாக்கிரதை.
பஜா!
நமோ நாராயண நாராயண. பன்னீர் மலச்சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்க்கழகை பாருங்களே. பன்னீர் மலச்சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்க்கழகை பாருங்களே. கோடி திங்கள் தரும் ராகங்களே, கோடி திங்கள் தரும் ராகங்களே, கோடி திங்கள் தரும் ராகங்களே, எங்கள்
எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களி, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களி, புருஷோத்தமன் புகழ் பாடுங்களி, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தந்தை கொடுத்தார். அது பாரத போர் முடிக்க தந்தை எடுத்தார். பாஞ்சாலி புகழ் காக்க தந்தை கொடுத்தார். அது பாரத போர் முடிக்க தந்தை எடுத்தார். ஆண்டவர்க்கு பங்கை கொடுத்தார். ஆண்டவர்க்கு
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களி, புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
சபையாளர்களுக்கு அரிய வணக்கம். எல்லாம் வல்ல ஆண்டவன் நாம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். நாமோ சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்ம தேவனுக்கும் அன்னை கலைவாணிக்கு மகனாக பிறந்தவன் தான் இந்த நாரதன். இவருடைய கடமை என்ன? அதிகாலையில் எழுந்து காலை கடனை முடித்து நாரதனுக்கு ஒரு கலகமாக செய்யாவிடில் இவருடைய சிரமானதை கிடைத்துவிடும். ஆனால் இன்றோ கழகத்திற்கு வழி கிடைக்கவில்லை. எங்கு செல்வது? யாரிடத்திலே கழகத்தை துவக்குவது? நாராயணா வைகுந்த வாசா பார்க்கடல் செய்யனா பரந்தாமா நீ தான் செய்ய வேண்டும். நாராயணா கோவிந்தா மலர்களிலே பல நிறம் நாராயணா கோவிந்தா.
மலர்களிலே பல நிறம் கண்டி திருமாதவன் வடிவம் அதில் கண்டி.
மலர் திரு மாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன். திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டி திருமாலவன் வடிவம் அதில் கண்டி.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிதழி.
பச்சை நிறமும் அவன் திருமேனி, பவள நிறமும் அவன் செகுவிதானே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிதழி. மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன்
மலர்களிலே பல நிறம் கண்டேன், மாலவன் வடிவமும் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடி அதில் கண்டேன். நாராயணகரி நாராயண.
நாராயண கோவிந்தா நாராயண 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 கோவிந்தா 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 கோவிந்தா. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. சபாஷ் நாராயணா வைகுந்த வாசா பார்க்கடல் செய்யனா பரந்தாமா உடைய பெருமையே பெருமை. இந்த நாரதனுக்கு கழகம் கிடைக்கவில்லை என்று தவித்துக் கொண்டிருந்தேன். எனக்கேற்ற கழகம் கிடைத்து கிடைத்து விட்டது. என்னவென்றால் அந்த கடல்கண்டா சூரன் முக்கண் படைத்த பரவனாக விளங்கக்கூடிய அந்த ஈசன், முக்கண் படைத்த ஈசன் அவன் மகனாக விளங்கக்கூடிய வேலவன் புகழ் சரவணன் முருகன் செல்லக்கூடிய அந்த முருக வேலுக்காக பயந்து கொண்டு கடல் மத்தியிலே நகரம் அமைத்து அந்த முருகனுக்காக பயந்து வாழ்ந்து வருகின்றார். இப்போதே செல்ல வேண்டும், அந்த கடல் கண்டா சூரனை சந்திக்க வேண்டும். நமோ நாராயண.
அண்ணா வாரா உஷா, வாரா உஷா, வாரா உஷா.
உசார் மேல பாருடா.
இந்த கடல் மத்தியில முருக வேலுக்காக பயந்து கொண்டு கடல் கண்டா சூரன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
ஏய், ஆமா,
நாராயணா நாராயணா என்று வீரகானம் கேட்டது. நாராயணனா இல்ல அவன் வீடு புகுந்து ஆறாயிரனா விட போவது கிடையாது.
கிடையாது.
முதல் கேட்டில காவல் இருக்கிறேன், யாராவது வந்தாங்களா?
யாரு வரல?
இரண்டாவது கேட்டில நான் காவல் இருக்கிறேன், இல்ல.
யாராச்சும் வந்தாங்களா? இல்ல.
மூணாவது கேட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா, இத தாண்டி தான் உள்ள போகணும்.
எவனாக இருந்தாலும் உள்ள போகணும். தொடர்ந்து நாடகம்.
ஆமா,
நான் ரெண்டு பேரும் கண்ணு கொடுத்தா வேலைக்கு ஆகாது.
வேலைக்கு ஆகாது.
அதனால நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன், நீ காவல் இரு.
ஓ, நீ படு.
அதுக்கப்புறம் நீ காவல் இரு, நான் படுக்கிறேன்.
டே டே டே, எப்படி இதெல்லாம்?
நீ படுக்கிறத வரலையா
சரி, ஏதோ சொல்ற. நீயோ ரொம்ப கஷ்டப்படுற, தொடர்ந்து நாடகம் வேற. நீ கொஞ்ச நேரம் படு, நான் பாத்துக்கிறேன்.
ராஜா?
ஓ,
கலைதேவி உன்னை நம்பித்தான் விட்டுட்டு படுக்கிறேன்.
நீ படு, நான் பாத்துக்கிறேன். நீ படு,
படுக்கலாம் தான் ஆசையாகுது
படுன்றன. படு படு, நீ படுமா.
ராஜா. டே காவல்ல
டேய்
பையனுக்கு மாத்திரை காலி ஆக்கிட்டு
டேய், ஏந்திரு ஏந்திரா.
போய் வெந்துடுச்சு.
எம்மா நேரம் தூங்குவா?
அவ்வளோ நேரமா தூங்கிட்டு இருக்கிறான்.
ஏடா, எம்மா நேரம் தூங்குவ?
இப்ப நீ படுக்கணும்.
இப்ப நான் படுக்கிறேன், நீ பத்திரமா பாத்துக்கோ. யாராச்சும் உள்ள போயிட போறாங்க.
நான்
செத்த நாய் நான் பாத்துக்கிறேன்.
செத்து போன நாய் படுத்துன்னு தானே கிடக்கும்.
சிறிது நேரம் நான் படுக்கட்டா?
சரி படு, படுறா.
பாத்து யாருன்னா உள்ள போயிட போறாங்க, அப்புறம் ஐயா அடிப்பாரு.
நாங்க படுறா
படுக்கிறேன்.
சாமிய.
என்னடா
எம்மா நேரம் தூங்குவ?
அம்மா நேரமா தூங்கிட்டோம்.
என்ன தூங்குறதுக்கு தான் வேற படுகிறது ஒருத்தர். சரி, நமக்கு ஏன் மீன் குழம்பு
என்ன மீன் குழம்பு இல்ல, கருவாட்டு குழம்பு.
கறி குழம்பு தானே ஊத்துனாங்க.
டேய், வீண் வம்பு.
எவனாக இருந்தாலும் நம்ம தாண்டி தான் உள்ள போனோம்.
ஆமா, உள்ள போனோம்.
அவன் வந்தா அவன் நாராயணனா இல்ல யாருன்னு பார்க்கலாம்.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயர் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
பிள்ளை விளையாட்டு
அடியவர்க்கென்றும் தமிழ் பாட்டி மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அது கண்டு.
வந்துவிட்டோம் அந்த கனகண்டா துறை சந்திப்பதற்காக. இருந்தாலும் என்ன இது மனிதனும் அல்லாது மிருகமோ தெரியவில்லையே. இருந்தாலும் எழுப்பி பார்க்கலாம். ஏய் தமிழே, ஏய் தமிழே, எழுந்திரே.
ஏய் அம்மா யார் யாவா? அடிங்கம்மா பைபாஸ். ஏய் கம்முனு பர்றி படு, பெரிய போய் மூச்சுக்கிறது படு, அப்புறமா பார்க்கலாம். கோமதியே
சரி, இவனை எழுப்பி பார்க்கலாம். ஏய் தமிழே, தமிழே, எழுந்திரே.
ஒருத்த ஒயின்சா மூடி எம்ம நேரம் ஆகுது? இன்னத்துக்கு வந்து சரக்கு கொடு, சைடிஸ் கொடு. போடா, எவனா இருந்தாலும் நாளைக்கு காலைல வாங்கடா.
டேய், வந்திருப்பது யாருன்னு தெரியாமல். ஏய் தமிழே, உன் கால் ஊர்ல தான் உன் காலை சொரிய வேண்டியது டேய், அவன் காலை சொரியடா.
அம்மாளே.
டேய் தமிழே, எழுந்துரு. டேய் எழுந்துருங்கடா. டேய் எழுந்துடா.
ஏய்
டேய் டேய் தமிழ் எழுந்துரு. டேய் எழுந்துரு. டேய்
ஏய் ஏன்டா என்னாச்சா?
டேய், நீ ஏன் என்னாச்சா?
பேய் எதனா மெச்சிருக்குமா?
நமோ நாராயண நாராயண.
நாராயணமா உம்மால பேராயணமா? ஏய் வெந்தா மரச்சூதனே ஏண்டா செவ்யாமவனே,
வெந்தாமரை குகனே தேவரடியார் மகனே.
வெந்தா மரச்சூதனே ஏண்டா செவ்யாமவனே, அட வெந்தா மரச்சூதனே ஏண்டா செவ்யாமவனே, வெந்தா மரச்சூதனே ஏண்டா செவ்யாமவனே. லவுடிங்க பாருங்க வா
ஏய்
டேய், போடா போடா.
அம்மால வாடா.
டேய் டேய்
முன்ன வாடா, முன்ன வந்து நில்றா.
ஏய் யாரா நீ?
யாருடா நீ?
டேய், என்னுடைய மகிமை உங்களுக்கு தெரியாது. டேய், என்னுடைய மகிமை உங்களுக்கு தெரியாது.
ஏய் போடா அப்படியே போடா.
என்னடா இதுவாடா மரியாதை?
ஒருத்த முன்ன வாடா.
மாலை மூக்குல பூரா விடுவோம்.
டேய்
போடி. யாரா நீ?
டேய், என்னை பார்த்தா தெரியவில்லையா உனக்கு?
பார்த்து ஒன்னி தெரியறதுக்கு ஒரு ஊரு எம்எல்ஏ மூக்குல சொல்லி விடுவேன்.
டேய், இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நான் யார் என்று தெரியும்.
யாரு யாரா?
டேய், நாரதர்.
ராஜா காலத்துக்குடா.
நாரதர்.
என்ன மேய்ச்சாந்துக்கிற நார் தின்றாங்க.
டேய், நாரத மகாமுனிவர்ரா?
நாதாரி மகா முனிவரா நீயா?
இல்ல பொறும்போக்கு முனிவர் சொல்லு. டேய், திருலோக சஞ்சாரி.
வையாபுரி ஆச்சாரிக்கு என்ன ஓணும்?
சித்தார்த்தா ஓரவத்தி நாத்திரா பேர்ல வரும்.
பல்ல கைட்டுடுவாங்க அக்கால ஒரு வேலை இல்லாண்ட.
உட்கால ஓயா.
ஏய் இங்க வா.
டேய் டேய், ஆமாண்டா.
நாரதரா நீ? ஆதார் கார்டு கொடு.
எனக்கான ஆதார் கார்டு அதெல்லாம் கிடையாதுடா.
ஏய், ரேஷன் கார்டு கொடு,
லைசன்ஸ்
எதுக்கு?
ஓட்டு ஐடி.
அதெல்லாம் கிடையாது,
சரி போட்ட ஏரி வேலை ஆட்ட வச்சுக்கிறியா?
அதெல்லாம் கிடையாது எனக்கு.
அது இல்லாத பாடு கோழி உம்மால எதுக்கு வரீங்க?
ஏய்.